வணக்கம் N K P Nature. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்க நோனி பழம் அதை பற்றி பார்க்கலாங்க. சிலருக்கு இந்த பழ பெயரே புதுசாக இருக்கும். இந்த பழம் அதிகமான பயன்பாட்டில் இல்லைங்க. அது காரணம் என்ன கடைசியில் சொல்கிறேன். ஆனால் ஆயுர்வேதத்தில் முக்கியமான பழம் நோனி. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பழங்க. இந்த பழத்தில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இவை உடல் உயிரணுக்களை மீளுருவாக்க செய்ய உதவுது. அந்த அணுக்களுக்கு வைரஸ் ஏற்படும் சேதத்திலிருந்து தடுக்குதுங்க. நோனி பழத்தில் vitamin C, A, B three மற்றும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. இந்த சத்தெல்லாம் உள் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. அதோட சரும அழகிற்கு உதவுது. ஒரு ஆய்வின்படி நோனி பழத்தில் நீரிழிவு நோய், பிளட் சுகர் இருக்குல்லங்க, அதுக்கு எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நோனி பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஃபங்கல் புஞ்சை எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இந்த ஜூஸ் குடிக்கிறதால ரத்தத்தை நச்சுத்தன்மையற்றதாக மாற்ற உதவுதுங்க. அப்புறம் குடல் வாதம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு நல்ல மருந்துங்க. இவ்வளோ நன்மை தரும் இந்த பழம் அதிக பயன்பாட்டில் இல்லைங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது. அது காரணம் ஏன் நான் கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க. அதுக்கான காரணம் நோனி பழத்தோட வாசனை தான் அதுக்கு காரணங்க. நோனி பழத்தோட வாசனை கொஞ்சம் மோசமாக தான் இருக்குங்க. அதனால தான் இதை யாரும் விரும்புறதில்ல. ஆனால் வெளியே கடையிலையெல்லாம் இந்த பழத்தோட ஜூஸு லிட்ரு ஆயிரம் ரூபான்ட்டு விற்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாவே தெரியுங்க எத்தனை பழம் இருக்குது பறிக்காமல் இருக்கிறாங்களேன்னு. யாருமே பறிக்கிறதும் இல்லைங்க. எந்த பறவைகள் எந்த கிளி எதுவுமே சாப்பிட்றது இல்லைங்க. இந்த பழத்தை மட்டும்தான். நல்ல பழுத்த பழத்தை பிடுங்கி தான் ஜூஸுக்கான ப்ராசஸ் பண்ணுறதுங்க. அது செஞ்சுட்டோன்னா அதுக்கப்புறம் குடிக்கிறப்போ ருசி மனம் நல்லா இருக்குதுங்க. அந்த ப்ராசஸ் செய்யறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது எங்கள் வீட்டில் அவர் செஞ்சு கொடுத்தாருன்னா நாங்கள் குடிப்போங்க. மொத்தத்தில் நோனி பழம் ஒரு நல்ல மருந்துங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வீணாக்காமல் இந்த பழங்களை நான் ஜூஸ் செஞ்சுட்டு உங்களுக்கு அந்த வீடியோ காமிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.